தினமும் சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோல் செய்வது நமது வாழ்வின் ஒரு பழக்கமாகிவிட்டது. Instagram, YouTube, TikTok, எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி வீடியோக்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம், பில்லியனர் மனப்பாங்கு, மோட்டிவேஷன் கதைகள். அவற்றை பார்த்து கொண்டிருக்கும் போது நம்பிக்கை கொடுக்கும் போல தோன்றினாலும் போன் ஒதுக்கப்பட்டவுடன் உணர்ச்சி மாறுகிறது. மோட்டிவேஷன் இல்லை, மாறாக சிறிய மன அழுத்தம், அச்சம், நான் நேரத்தை வீணாக்கிட்டேனே என்ற குற்ற உணர்வு மட்டுமே எஞ்சுகிறது. இதற்கு காரணம் தெளிவானது. மோட்டிவேஷன் உண்மையாக வழங்கப்படுவதில்லை, அது ஒரு பொருளாக விற்கப்படுகிறது. அந்த வியாபாரத்தில் லாபம் ஈட்டப்படுவது யாரால்? அந்த பொருளான நம்மால். இந்த நிலைதான் நமது தலைமுறையின் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. வெளியில் வலிமையாக தோன்றுகிறோம், ஜிம்மில் இருபது கிலோ எடையை தூக்குகிறோம், புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்கிறோம். ஆனால் வாழ்க்கையின் உண்மையான பாரத்தை சுமக்க வேண்டிய நேரத்தில் பலவீனம் வெளிப்படுகிறது. ஏனென்றால் வலிமை என்பது உடலில் மட்டுமல்ல, அது மனதில் இருக்க வேண்டும், ஆன்மாவில் இருக்க வேண்டும், மன வலிமையில் இருக்க வேண்டும். இதையே வரலாறு எப்போதும் கற்றுக் கொடுத்துள்ளது. ஆனால் நாமோ வரலாற்றை ஒரு பாடமாக மட்டுமே பார்த்து விடுகிறோம். மதிப்பெண் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும் அதை படிக்கிறோம். ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் வரலாறு எழுதியதன் நோக்கம் வேறு. அது நம் வாழ்விற்கு பாடம் கற்றுக் கொடுக்கத்தான். அந்த பாடத்தை நாம் மறந்துவிட்டோம். வாழ்மையை பிரச்சனை முன்னேறி இருக்கிறோம் என்ற பெருமையாக கூறுகிறோம். ஏஐ டெக்னாலஜி வசதிகள் எல்லாம் நமது கையில் இருக்கிறது. ஆனால் அந்த முன்னேற்றத்தின் பின்னாலே ஒரு இருள் பிரபஞ்சம் நம்மை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது நம்மை கவனச்சிதறலுக்குள் தள்ளுகிறது. அது நம்மை அதன் லாபத்திற்கு உபயோகிக்கிறது. நாமோ அதையே வளர்ச்சி என்று நம்பி வாழ்கிறோம். மணிக்கணக்கில் ஸ்க்ரோல் செய்த பிறகு மனதில் என்ன தோன்றுகிறது? உண்மையான சந்தோஷமா, அல்லது நான் வேற அர்த்தமுள்ள விஷயத்தை செய்திருக்கலாமே என்ற வருத்தமா? அந்த வருத்தமே சாட்சி. நாம் வாழும் வாழ்க்கை நமக்கானது இல்லை. ஒரு அமைப்பு நம்மை டிஸ்ட்ராக்ட் செய்து ஒரே சுழற்சிக்குள் அடைத்து வைத்திருக்கிறது. அதையும் நாமே உணரவில்லை. ஆனால் உண்மையான விதி வேறுபட்டது. இருள் எப்போதும் ஒளி வரும் வரை மட்டுமே நிலைக்கும். ஒரு தீப்பெட்டி தீக்குச்சி கூட ஒரு பெரிய காட்டையை எரிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதே போல ஒரு சிறிய ஸ்பார்க்கு உங்கள் மனதில் எரிய ஆரம்பித்தால் வாழ்க்கையே மாறிவிடும். எனது குறிக்கோள் பணமோ புகழோ அல்ல. அது ஒரே ஒன்று, உங்கள் மனதில் அந்த ஸ்பார்க்கை எரியச் செய்வது. உலகம் உண்மையில் எப்படி இயங்குகிறது என்பதை நீங்கள் காண வேண்டும். இப்போ இல்ல, பிறகு என்று நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் சுருண்டு போகின்றன. அந்த நேரம் மீண்டும் ஒருபோதும் திரும்பி வராது. அதனால தான் INFO ECLIPSE இது ஒரு சாதாரண மோட்டிவேஷன் சேனல் அல்ல. இது உண்மை வெளிப்படும் இடம். இது வரலாற்றின் பாடங்கள் உயிர்ப்பிக்கும் இடம். இது உங்களை கட்டுப்படுத்தும் சுழற்சியை உடைக்கும் இடம். நீங்கள் ஸ்க்ரோல் செய்த பிறகு ஆங்ஷியஸா, கில்ட்டியா உணர்கிறீர்களா?
நீங்கள் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த இடம் உங்களுக்காகத்தான். இங்கே நாம் மனதாலும் உடலாலும் ஆன்மாவாலும் வலிமையாக வளரலாம். சமூகத்திற்கு மதிப்பு சேர்க்கும் வாழ்க்கை வாழலாம். வரலாற்றை படிப்பதை விட வரலாறு படைக்கும் வாழ்க்கை வாழலாம். ஆகவே கேள்வி, நீங்கள் இந்த இருள் பிரபஞ்சத்தில் இருந்து விழித்தெழ தயாரா? தயாராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமது பயணம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது.